வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இரண்டுமே இந்த வாரத்தில் நல்ல சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இதை மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச்சந்தை மீண்டும் உயர்வை கண்டுள்ளது. அதேபோல் இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் சரிவு என்று இருந்தாலும் நமக்கு சில பங்குகள் தொடர்ச்சியாக ஏற்றத்திலே காணப்படுகிறது. அப்படிப்பட்ட பங்கு தான் நமக்கு டீப் டைமண்ட். இதை பற்றி நாம் வீடியோவின் முடிவில் பார்க்கலாம். இதேபோல் பங்குகளின் காரணமாக இந்திய பங்குச்சந்தை ஏற்றம் அடைவதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் முதலீடு செய்வதை விட இதில் முதலீடு செய்து அதிகமான லாபங்களை பார்த்தீங்கன்னா மக்கள் பெற்றுட்டு இருக்காங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலையும் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் தொண்ணூறு ரூபாய் வரைக்கும். இதே வேலை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து தொண்ணூறாயிரமா இருக்கு. வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் மூணாயிரத்தி ஐநூறுல இருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க மேலும் சில காரணங்கள் சொல்றாங்க. அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழா இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இதே வேலை எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி ஆறா காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்னாவே பார்க்கப்படுது. இது மேலும் எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து அதிகபட்சம் நான்காயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம வந்து அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூத்தி எண்பதாக காணப்படுது. இதே போல வந்து நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி நாற்பதாக காணப்படுது. இதுலயும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவுங்கிறது நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறுல இருந்து நான்காயிரத்தி நானூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் ஏற்றம் அடைஞ்சிட்டு வருது. இதனால வந்து மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளியோட விலையில தொடர் சரிவுகளை நாம் எதிர்பார்க்க முடியும். அதே வேளை பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியா இப்போ வந்து மீண்டும் இன்னைக்கும் வந்து சரிவுல காணப்படுது. தொடர்ச்சியா இன்னைக்கு நான்காவது நாளா சரிவுல காணப்படுது. மேலும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாகவே அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து அந்த டீப் டைமண்ட் பத்தி பார்க்கலாம். அதோட பங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. ஐந்து நாளில் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் லாபம் தந்த டாப் ஏழு பொன்னி பங்குகள் இவை தான், நோட் பண்ணிக்கோங்க. இந்த பங்குகளை வந்து நீங்க இன்வெஸ்ட் பண்ணா எக்கச்சக்கமா லாபம் இப்போ வந்துட்டு இருக்கு. டீப் டைமண்ட் பங்குகளின் விலை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நமக்கு ஐம்பத்தி மூன்று சதவீதம் வரை உயர்ந்து குறுகிய காலத்தில் அதிக லாபத்தை கொடுத்துள்ளது. பங்கின் கடைசி வர்த்தக விலை நமக்கு பத்து புள்ளி இருபத்தி நான்கு ரூபாயாக பதிவாகி உள்ளது என்பது.